ராம லட்சுமணர்கள் சாதாரண மானிடர்கள் என்று இதுவரை எண்ணியிருந்த ராவணனுக்கு இப்போது அவர்களின் மேல் ஒரு பயம் வந்தது. ஆனால் ராவணன் அதை வெளிக்காட்டிக் கொள்ளாமல் தன் மந்திரி பிரகஸ்தனிடம் பேச ஆரம்பித்தான். ராம லட்சுமணர்கள் சாதாரண மானிடர்கள். அவர்களுடன் வந்திருப்பதும் சாதாரண வானரங்கள்தான். அதனால் நான் அவர்களை எதிர்த்து யுத்தம் செய்ய வேண்டாம் என்று எண்ணியிருந்தேன். எனவே அவர்களை நாம் நமது கோட்டைக்குள் நுழையாதவாறு பாதுகாத்தோம். ஆனால் இப்போது பல ராட்சச வீரர்களை நாம் இழந்துவிட்டோம். இனி நாமும் அவர்களோடு யுத்தம் செய்து நமது வலிமையை அவர்களுக்கு காட்ட வேண்டும். நான் இந்திரஜித், நிகும்பன், கும்பகர்ணன், பிரகஸ்தனான நீயும் சேர்ந்து ஐவருமாக யுத்தத்திற்கு செல்ல வேண்டும். அந்த ராமரையும் லட்சுமணனையும் வானர வீரர்களையும் அழித்து நமது ராட்சச குலத்தின் பெருமையை நிலைநாட்ட வேண்டும். அதற்கான ஏற்பாட்டை உடனே செய்வாயாக என்று பிரகஸ்தனுக்கு கட்டளையிட்ட ராவணன், உனக்கு இதில் ஏதேனும் கருத்துக்கள் இருந்தால் அதனை சொல் என்று பிரகஸ்தனிடம் கேட்டான். அதற்கு பிரகஸ்தன் ராவணனிடம், அரசே, இது பற்றி அரசவையில் பலமுறை நாம் விவாதித்து விட்டோம். ஆனால் சரியான முடிவுகளை எடுக்கவில்லை. தர்மம் தெரிந்தவர்கள், பெரியவர்கள், எதிர்காலத்தை பற்றி அறிந்தவர்கள் என அனைவரும் இந்த பிரச்சனைக்கு சொன்ன ஒரே தீர்வு மற்றும் அறிவுரை சீதையை ராமரிடம் திருப்பி அனுப்பிவிட வேண்டும் என்பதுதான். இதற்கு நீங்கள் உடன்படாததால் விபீஷணனும் சென்றுவிட்டார். அனுபவசாலியான உங்கள் உறவினரான மால்யவான் முதியவரும் உங்களை எச்சரிக்கை செய்துவிட்டு சென்றுவிட்டார். ராமரிடம் சீதையை திருப்பி அனுப்பிவிடலாம் என்பதுதான் என்னுடைய கருத்து. ஆனால் தாங்கள் எனக்கு நல்ல மதிப்பான பதவியை கொடுத்துள்ளீர்கள். எனக்கு மரியாதை செய்தும் பல பரிசுகளை கொடுத்தும் இனிய சொற்களாலும் என்னை கௌரவப்படுத்தி மகிழ்ச்சி படுத்தியிருக்கிறீர்கள். எனவே தங்களுக்கு விருப்பமானதையே நான் செய்வேன். நம்முடைய ராட்சச குலத்தின் பெருமையை காப்பாற்ற வேண்டும். தங்களுடைய பெருமையையும் காப்பாற்ற வேண்டும். அதனால் நானே இன்று எனது படைகளுடன் சென்று ராம லட்சுமணர்களுடன் யுத்தம் செய்கிறேன் என்றான் பிரகஸ்தன். பின் பிரகஸ்தன் அங்கிருந்து கிளம்பி தன்னுடைய அனைத்து பிரிவு படைகளும் உடனடியாக வருமாறு உத்தரவிட்டான். சங்கு நாதம் பேரிகை முழங்க பிரகஸ்தன் தன்னுடைய பெரும் படையுடன் யுத்த களத்திற்கு கிளம்பினான். பிரகஸ்தனுடைய ரதத்தை சுற்றி அவனுடைய ஆலோசகர்கள் நராந்தன், கும்பகனு, மகாநாதன், சம்முனதன் ஆகிய நால்வரும் பாதுகாப்பாக வந்தனர்.
அப்போது பிரகஸ்தனுடைய தேர் கொடியின் மேல் அமர்ந்த கழுகு ஒன்று அந்த கொடியை கொத்தி உடைத்தது. யுத்த களத்தில் தேர் ஓட்டுவதில் சிறந்தவனான பிரகஸ்தனின் சாரதி தன்னுடைய சவுக்கை நழுவ விட்டு கொண்டே இருந்தான். பிரகஸ்தனை சுற்றி பல அபசகுணங்கள் நிகழ்ந்தது. மிக பெரிய படை ஒன்று தங்களை நோக்கி வருவதை அறிந்த வானர படை வீரர்கள் யுத்தத்திற்கு தயாரானார்கள். அதை கண்ட ராமர் விபீஷணனிடம், தோள் வலிமையுடன் மிகப்பெரிய உடல் அமைப்புடன் யுத்தம் செய்ய வந்து கொண்டிருப்பது யார் என்று கேட்டார். அதற்கு விபீஷணன் ராமரிடம் கூறினான், இவனது பெயர் பிரகஸ்தன். இவன் ராவணனின் படைத்தலைவன். ராவணனிடம் இருக்கும் மொத்த ராட்சச படைகளில் மூன்றில் ஒரு பங்கு இவனது படைகள் இருக்கும். மிகவும் வலிமை உடைய இவன் மந்திர அஸ்திரங்களை நன்கு அறிந்தவன். இவனை வெற்றி பெற்றால் இலங்கையின் மூன்றில் ஒரு படைகளை வெற்றி பெற்றது போல் ஆகும் என்றான் விபீஷணன். பின் யுத்தம் ஆரம்பித்தது. இரு படை வீரர்களுக்கும் கடுமையான சண்டை நடந்தது. பிரகஸ்தனை நீலன் எதிர்த்தான். பிரகஸ்தனுக்கும் நீலனுக்கும் கடுமையான சண்டை நடந்தது. இறுதியில் நீலன் பெரிய ஆச்சா மரத்தை பிடுங்கி பிரகஸ்தன் மீது எறிந்தான். அதிலிருந்து தன்னை தற்காத்து கொண்ட பிரகஸ்தன் அதிலிருந்து மீண்டும் சுதாரிப்பதற்குள் நீலன் மிக பெரிய பாறை ஒன்றை பிரகஸ்தன் மேல் போட்டான். அந்த பாறை பிரகஸ்தனுடைய தலையை நசுக்கி அவனை கொன்றது. பிரகஸ்தன் கொல்லப்பட்டதும் ராட்சச வீரர்கள் அலறி அடித்துக்கொண்டு திரும்பி ஓடினார்கள். நீலனை போற்றி வானர வீரர்கள் ஆர்ப்பரித்தார்கள். பின் ராமரிடம் வந்த நீலன் ராமருக்கு தனது வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டான். பிரகஸ்தனை கொன்ற நீலனை ராமர் பாராட்டி வாழ்த்தினார். யுத்த களத்தில் இருந்து சிதறி ஓடிய பிரகஸ்தனின் படை வீரர்கள் ராவணனிடம் நடந்ததை தெரிவித்தார்கள். தேவலோகத்தில் உள்ள இந்திரனையும் அவனது படைகளையும் பிரகஸ்தன் வெற்றி கொண்டுள்ளான். அனைத்து தேவர்களும் கந்தர்வர்களும் ஒன்றாக சேர்ந்து வந்தால் கூட தனியாக நின்று வெற்றி பெறக்கூடிய வலிமையான வீரன் பிரகஸ்தன். அவன் வானரங்களால் கொல்லப்பட்டானா என்று ராவணன் கவலையில் ஆழ்ந்தான். ராவணன் சபையில் இருப்பவர்கள் அனைவரும் தரையை பார்த்தவாறு அமைதியுடன் இருந்தார்கள். சிறிது நேரத்தில் ராவணன் கோபத்தில் கர்ஜித்தான். இனி பொறுமையாக இருக்க முடியாது. அனைவரும் யுத்தத்திற்கு தயாராகுங்கள். யுத்தத்தில் அனைத்து படைகளுக்கும் நானே தலைமை ஏற்று வருகிறேன். சில கணங்களில் அந்த ராம லட்சுமணர்களையும் வானர வீரர்களையும் அழித்து விடுகிறேன் என்று ராவணன் யுத்த களத்திற்கு கிளம்பினான்.
யுத்த களத்திற்கு அனைத்து சேனாதிபதிகளுடன் வந்த இராவணன் இராட்சச படை வீரர்களிடம் பேசினான். சில படை தளபதிகள் இந்த யுத்தத்தில் இறந்து விட்டார்கள். இந்த சூழ்நிலையை சாதகமாக பயன்படுத்தி கொண்டு வானர கூட்டம் நமது நகரத்திற்குள் நுழைந்து விடுவார்கள். எனவே பயம் இல்லாதவர்கள் மட்டும் யுத்தத்திற்கு வாருங்கள். பயம் இருப்பவர்கள் நமது கோட்டை மதில் சுவர் மேல் நின்று கோட்டைக்கு பாதுகாப்பாக இருங்கள். வானரங்கள் யாரும் கோட்டைக்கு உள்ளே நுழையாதவாறு பார்த்து கொள்ளுங்கள் என்று உத்தரவிட்டான் இராவணன். ராமருக்கு இதுவரை இல்லாத அளவு சங்கு பேரிகை நாதமும் இராட்சசர்களின் ஆரவாரமும் கேட்டது. இராட்சசர்களின் படை இதுவரை காணாத கூட்டத்துடன் பெரிய தலைமையுடன் வருவதை அறிந்த ராமர் வந்து கொண்டிருப்பது யார் என்று விபீஷணனிடம் கேட்டார். அதற்கு விபீஷணன், இராவணன் தனது அனைத்து படை தளபதிகள் வீரர்களுடன் வந்து கொண்டிருக்கிறான். இராட்சசர்கள் நடுவில் இருக்கும் தங்க ரதத்தில் பெரிய மலை போல் சூரிய பிரகாசமாக வந்து கொண்டிருப்பவன் இராவணன். அவனை சுற்றி வந்து கொண்டிருப்பவர்கள் அவனது முதன்மை தளபதிகளான அதிகாயன், பிசாசன், கும்பன் மற்றும் அவனது மகன்களான நாராந்தகன், இந்திரஜித் ஆகியோர் என்றான். அதற்கு ராமர், இராவணனைப் போல் பிரகாசமாக தேஜசாக தேவலோகத்திலும் யாரையும் காண முடியாது. சீதையை பிரிந்திருந்த எனது துக்கத்தையும் இத்தனை நாளாக நான் சேர்த்து வைத்திருந்த எனது கோபத்தையும் மொத்தமாக சேர்த்து மகா பாவியான இவன் மேல் இப்போது காண்பிக்கப் போகிறேன் என்ற ராமர் தனது வில்லையும் அம்பையும் எடுத்துக்கொண்டு யுத்தத்திற்கு தயாரானார். ராமர் தனது அம்புகளை இராட்சச படைகள் மீது விட்டு அவர்களை கொன்று குவித்து கொண்டு ராவணனை நோக்கி முன்னேறிக் கொண்டிருந்தார். அப்போது ராவணனும் தனது வில் அம்பை எடுத்தான். தனது கோட்டைக்குள் நுழைந்து தனது கிரீடத்தை தள்ளிவிட்ட சுக்ரீவன் மீது அம்பை எய்தான் ராவணன். சுக்ரீவனின் உடலை ராவணனின் அம்பு துளைத்து சென்றது. உடனே சுக்ரீவன் தனது உணர்வை இழந்து தரையில் விழுந்தான். இதனை கண்ட இராட்சச வீரர்கள் ஆரவாரம் செய்தார்கள். அப்போது சுக்ரீவனின் தளபதிகளான வலிமையுள்ள வானரங்கள் ஒன்று சேர்ந்து பெரிய மலைகளையும் மரங்களையும் ராவணன் மீது தூக்கி எறிந்தார்கள். அவை அனைத்தையும் ராவணன் தனது அம்பினால் தூளாக்கி அதை தனது அருகில் வரவிடாமல் பார்த்து கொண்டான். இந்த நேரத்தில் சுக்ரீவனை பாதுகாப்பான இடத்திற்கு அழைத்துச் சென்ற வானரங்கள் அவனுக்கு தேவையான உதவியை செய்தார்கள்.
பின் இராவணன் வானர வீரர்களை கொன்று குவிக்கத் தொடங்கினான். அதனால் யுத்த களத்தில் பின்வாங்கிய வானர படைகள் ராமரிடம் வந்து செய்தியை கூறினார்கள். உடனே ராமர் ராவணனை எதிர்த்து யுத்தம் செய்வதற்காக அவனை நோக்கி முன்னேறச் செல்ல முற்பட்டார். அப்போது லட்சுமணன் ராமரின் முன் வந்தான். அவன் ராமரிடம், ராவணனை எதிர்த்து யுத்தம் செய்ய தாங்கள் செல்ல வேண்டாம், நான் செல்கிறேன், எனக்கு அனுமதி கொடுங்கள் என்று கேட்டுக்கொண்டான். அதற்கு ராமர் லட்சுமணனிடம், ராவணனை எதிர்த்து யுத்தம் செய்ய உன்னை நான் அனுமதிக்கிறேன். ஆனால் நீ மிகவும் ஜாக்கிரதையாக இரு. ராவணன் மிகவும் பராக்கிரமம் நிறைந்தவன். அவன் பல யுத்தங்கள் செய்து மூன்று உலகங்களையும் வென்றுள்ளான். ராவணன் மிகவும் வலிமையானவன். உன்னால் ராவணனை எதிர்த்து யுத்தம் செய்து வெற்றி பெற முடியும். அதற்கான வல்லமை உன்னிடம் உள்ளது. ராவணனுடைய யுத்த கலையில் என்ன குறைகள் இருக்கிறது என்பதை முதலில் கண்டுபிடிக்க வேண்டும். பின் அதற்கு ஏற்றாற்போல் யுத்தம் செய். ராவணனுடைய மந்திர அஸ்திரங்களை நன்றாக கவனித்து அதற்கு ஏற்றாற்போல் உன்னுடைய அஸ்திரங்களை உபயோகித்து உன்னை காத்துக்கொள். ஆனால் எந்த நேரமும் நீ எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். ஏனென்றால் ராவணன் தோல்வியை சந்திக்கும் இறுதி நேரத்தில் மாயங்களால் வஞ்சகம் செய்து ஏமாற்றி வெற்றி பெற நினைப்பான். சென்று வா என்று லட்சுமணனுக்கு ராமர் அனுமதி அளித்தார். ராமரின் பாதங்களில் விழுந்து வணங்கிய லட்சுமணன் ராவணனை நோக்கி விரைவாக சென்றான். ராமரை எதிர்த்து ராவணன் யுத்த களத்திற்கு வந்திருக்கிறான் என்ற செய்தியை அறிந்த முனிவர்களும் தேவர்களும் கந்தர்வர்களும் இந்த யுத்தத்தை பார்க்க ஆவலுடன் வந்திருந்தார்கள். லட்சுமணன் ராவணனை சுற்றி இருக்கும் ராட்சச படை வீரர்களை சமாளித்து கொண்டு ராவணனை நோக்கி சென்றான். ராவணனை சுற்றி பல அடுக்குகளாக பாதுகாப்பாக சுற்றி நின்ற ராட்சச படை வீரர்கள் லட்சுமணனை ராவணனின் அருகில் செல்லவிடாமல் தடுத்து யுத்தம் செய்தார்கள். அதற்குள் ராவணன் முன்பு தாவி வந்து சேர்ந்த அனுமன் அவனை எதிர்த்து நின்று பேச ஆரம்பித்தார். அனுமன் ராவணனிடம், ராவணா, தேவர்கள், தானவர்கள், கந்தர்வர்கள், யட்சர்கள், ராட்சசர்களால் உனக்கு மரணமில்லை என்று பல வரங்களை நீ வாங்கியிருக்கிறாய். ஆனால் வானரங்களினால் மரணம் இல்லை என்ற வரத்தை நீ வாங்கவில்லை. எனவேதான் நீ வானரங்களை பார்த்தால் பயப்படுகிறாய். உன்னால் முடிந்தால் என்னுடன் யுத்தம் செய் என்று ராவணனிடம் சத்தமாக சொன்னார் அனுமன். அதற்கு ராவணன் அனுமனிடம், உன்னால் முடிந்தால் என்னை தைரியமாக தாக்கு. உன்னுடைய வலிமையை பார்த்துவிட்டு அதற்கு ஏற்றாற்போல் உன்னிடம் சண்டையிட நான் நினைக்கிறேன் என்றான் ராவணன். அதற்கு அனுமன், இதற்கு முன்பாக நான் தனியாக அசோகவனம் வந்தபோது பெரும் படையுடன் வந்த உனது மகனையே கொன்றுள்ளேன். இதிலிருந்தே எனது வலிமையை நீ தெரிந்து கொள்ளவில்லையா? இப்போது உன்னிடமும் எனது வலிமையை நான் காட்டுகிறேன் பார் என்று ராவணனின் அருகில் தாவிச் சென்ற அனுமன் தனது கைகளால் ராவணனின் மார்பில் குத்தினார். அனுமனின் திடீர் தாக்குதலில் நிலை குலைந்து போன ராவணன் சிறிது நேரம் ஆடிப்போய் தனது ரதத்திலேயே அமர்ந்தான். இதனை கண்ட முனிவர்கள், தேவர்கள், கந்தர்வர்கள் மகிழ்ச்சி பொங்க ஆரவாரம் செய்தார்கள். ராமர் அனுமனின் செயலைக் கண்டு ஆச்சரியமடைந்தார். பின் ராவணன் சிறிது நேரத்தில் சுய நிலையை பெற்று அனுமனிடம் பேச ஆரம்பித்தான். வானரனே, இதுநாள் வரை என்னை எதிர்த்து நின்று தாக்கிய வீரன் யாரும் இல்லை. எதிரியாக இருந்தாலும் உன்னுடைய வீரத்தை நான் பாராட்டுகின்றேன் என்றான் ராவணன். அதற்கு அனுமன் ராவணனிடம், நான் என் வலிமை முழுவதையும் பயன்படுத்தி உன்னை அடித்திருக்கிறேன். ஆனாலும் நீ உயிரோடு இருக்கிறாய். என்னுடைய வலிமை அவ்வளவுதான். நீ பாராட்டும் அளவிற்கு வலிமையானவன் நான் இல்லை. எனது ராமர் உன்னை அடித்திருந்தால் இந்நேரம் நீ இறந்திருப்பாய் என்றார். ராமரின் பெயரை கேட்டதும் கோபம் கொண்ட ராவணன் தனது வலிமை முழுவதையும் பயன்படுத்தி அனுமனின் மார்பில் குத்தினான். இதில் அனுமன் கலங்கி நிற்கும்போது ராவணன் இரண்டாவது முறையாக மீண்டும் அனுமனை குத்தினான். இதில் அனுமன் நிலை குலைந்து தடுமாறி நின்றார். அதே நேரம் பிரகஸ்தனை கொன்ற நீலனை பார்த்த ராவணன் அனுமனை விட்டு நீலனை தாக்க சென்றான். ராமர் நிலை தடுமாறி நின்ற அனுமனின் உடல் நலத்தை விசாரித்தார். சிறிது நேரம் ஓய்வெடுத்தால் மீண்டும் யுத்தம் செய்ய தயாராகி விடுவேன் என்று அனுமன் ராமரிடம் தெரிவித்தார். பிரகஸ்தனை கொன்ற நீலனிடம் சென்ற ராவணன் தன்னுடைய அம்புகளால் நீலனை தாக்கத் தொடங்கினான். இதனால் கோபமடைந்த நீலன் மிகப்பெரிய மரங்களையும் பாறைகளையும் ராவணன் மீது தூக்கி எறிந்தான். அவை அனைத்தையும் தனது அம்புகளால் தூளாக்கிய ராவணன் நீலனின் மீது அம்புகள் விட்ட வண்ணம் இருந்தான். இதனை சமாளிக்க முடியாத நீலன் தன் விளையாட்டை ஆரம்பித்தான். மிகவும் சிறிய உருவத்தை எடுத்த நீலன் ராவணன் கிரீடத்தின் மீதும் அவனுடைய தேர் கொடியின் மீதும் அவன் வில்லின் நுனி மீதும் தாவி தாவி அமர்ந்து விளையாட்டு காட்டினான் நீலன். ராவணனின் அம்புகளால் மிகவும் சிறிய உருவமாயிருந்த நீலனை ஒன்றும் செய்ய இயலவில்லை. இதனால் மன தடுமாற்றம் அடைந்த ராவணனையும் அவனுக்கு விளையாட்டு காட்டும் நீலனையும் கண்ட மற்ற வானர வீரர்கள் சிரித்து மகிழ்ந்தார்கள்.
இதனை கண்டு கோபமடைந்த இராவணன் மந்திர அஸ்திரங்களை எடுத்து உபயோகப்படுத்தினான். மந்திர அஸ்திரத்தினால் தாக்கப்பட்ட நீலன் மயக்கமுற்று கீழே விழுந்தான். நீலனை அடக்கிய இராவணன் பின் தன்னை நோக்கி வந்த லட்சுமணனை எதிர்த்து யுத்தம் செய்ய தயாரானான். இராவணன் லட்சுமணனிடம், ராமர் எங்கே லட்சுமணா? நீ மட்டும் தனியாக வந்து என்னிடம் சிக்கி இருக்கிறாய். இராட்சசர்களுக்கு அரசனான என் முன்பாக வந்தால் அழிந்து விடுவோம் என்று வராமல் இருக்கிறாரா ராமர்? என் முன் வந்த உன்னை சிறிது நேரத்தில் அழித்து விடுவேன் என்றான் இராவணன். அதற்கு லட்சுமணன் ராவணனிடம், இராட்சச அரசனே, வலிமை வாய்ந்தவர்கள் உன் போல் தன்னைத்தானே பெருமை பேசிக்கொண்டிருக்க மாட்டார்கள். அவர்கள் யுத்தத்தில் தன்னுடைய வீரத்தை காட்டுவார்கள். ராமரும் நானும் இல்லாத போது சீதையை வஞ்சகம் செய்து தூக்கி வந்த போதே உன்னுடைய வீரத்தை நான் தெரிந்து கொண்டேன். இப்போது நான் வில் அம்புடன் வந்திருக்கிறேன். முடிந்தால் என்னுடன் யுத்தம் செய்து உன்னை காப்பாற்றிக்கொள் என்றான் லட்சுமணன். உடனே தன்னுடைய வில்லில் இருந்து அம்புகளை இராவணன் மீது அனுப்பத் தொடங்கினான் லட்சுமணன். லட்சுமணனின் அனைத்து அம்புகளையும் தன்னுடைய அம்புகளால் தடுத்து தன்னை காப்பாற்றிக் கொள்ள சிரமப்பட்ட இராவணன் பிரம்மாஸ்திரத்தினால் லட்சுமணனை தாக்கினான். பிரம்மாஸ்திரத்திற்கு கட்டுப்பட்டு நின்ற லட்சுமணன் பிரம்மாஸ்திரத்தினால் தாக்கப்பட்டு மயங்கி விழுந்தான். மயக்கத்தில் இருக்கும் லட்சுமணனை சிறைபிடித்து தூக்கிச் செல்ல முயற்சித்தான் இராவணன். ஆனால் இமயமலையையே தூக்கிய ராவணனால் மயக்கமாய் இருந்த லட்சுமணனை அசைக்க கூட முடியவில்லை. இதனை கண்ட அனுமன் இராவணன் மீது தன் கைகளால் குத்தினார். அனுமனின் குத்தில் இரத்த காயமடைந்த இராவணன் சிறிது நேரம் உணர்வில்லாமல் இருந்தான். இந்த நேரத்தில் அனுமன் லட்சுமணனை பாதுகாப்பான இடத்திற்கு தூக்கிச் சென்றார். இதனை அறிந்த ராமர் ராவணனுடன் யுத்தம் செய்ய முன்னேறிச் சென்றார். ராமர் ராவணன் மீது அம்பு மழை பொழிந்தார். இராவணன் தனது ரதத்தில் நின்று ராமரின் அம்புகளை தடுத்து கொண்டிருந்தான். இதனை கண்ட அனுமன் ராமரிடம் வந்து, தாங்கள் ஏன் தரையில் நின்று யுத்தம் செய்ய வேண்டும்? நீங்கள் என் தோளின் மீது அமர்ந்து யுத்தம் செய்யுங்கள் என்று கேட்டுக்கொண்டார். ராமர் இதற்கு சம்மதம் கொடுக்கவே அனுமன் தன் உருவத்தை பெரியதாக்கிக் கொண்டார். பின் அனுமன் ராமரை தன் தோளின் மீது அமர வைத்து கொண்டு ராவணன் முன்பாக நின்றார். ராமர் முதலில் ராவணனின் தேரோட்டியையும் குதிரைகளையும் கொன்று தன் அம்புகளால் அவனுடைய தேரையும் உடைத்தார். பின் ராவணனுடைய வில்லை உடைத்து அவனின் அனைத்து ஆயுதங்களையும் தாக்கி தூளாக்கினார் ராமர். ராமரின் அம்புகளால் ராவணன் நிலை குலைந்தான்.
ராமரின் தாக்குதலில் காயங்களுடன் ஆயுதங்கள் ஏதும் இல்லாமல் நிராயுதபாணியாக நின்றான் ராவணன். இப்போது ராமர் ராவணனிடம் பேச ஆரம்பித்தார். ராவணா, நீ இன்று மிகவும் பயங்கரமாக யுத்தம் செய்தாய். என்னுடைய படைகளில் உள்ள முக்கியமான வீரர்களை நீ அழித்திருக்கிறாய். லட்சுமணனுடனும் என்னுடனும் நீண்ட நேரம் யுத்தம் செய்து நீ மிகவும் களைப்புடன் இருக்கின்றாய். மேலும் இப்போது உன்னிடம் தேரும் இல்லை, எந்த ஆயுதங்களும் இல்லை. அரசனுக்குரிய எந்தவிதமான அறிகுறியும் இல்லாமல் சாதாரண வீரன் போல் தரையில் நின்று கொண்டு நிராயுதபாணியாக நீ இருக்கிறாய். யுத்தத்தில் நிராயுதபாணியாக நிற்பவனை தாக்குவது தர்மத்திற்கு எதிரானது. எனவே இங்கிருந்து நீ உயிருடன் செல்ல உன்னை நான் அனுமதிக்கிறேன். நீ உன் நகரத்திற்கு சென்று உன் களைப்பை போக்கிக் கொள். நாளை ஆயுதங்களுடன் உனது தேரில் வந்து மீண்டும் நீ என்னுடன் யுத்தம் செய். அரசர்களுக்குரிய ரதம் இல்லாமல் உன்னுடன் நான் யுத்தம் செய்கிறேன். அப்போது மேலும் என்னுடைய ஆற்றலை நீ அறிந்து கொள்வாய் என்றார் ராமர்.
மர்.
இதனால் ராவணன் மிகவும் அவமானத்துடன் தலைகுனிந்தவனாய் தனது அரண்மனைக்கு போய் சேர்ந்தான். ராவணன் தோல்வி அடைந்து சென்றதைக் கண்ட தேவர்களும் முனிவர்களும் இனி நமக்கு நல்ல காலம் பிறந்துவிட்டது என்று எண்ணி மகிழ்ச்சி அடைந்து ஆரவாரம் செய்தார்கள்.